இலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் இருபத்தி ஒன்று, இறை வார்த்தைகள் இருபத்தி ஐந்திலிருந்து இருபத்தி எட்டு மற்றும் முப்பத்தி நான்கிலிருந்து முப்பத்தி ஆறு வரை. மானிட மகன் வருகையை பற்றி இயேசு தம் சீடர்களுக்கு கூறியது. கதிரவனிலும் நிலாவிலும் விண்மீன்களிலும் அடையாளங்கள் தென்படும். மண்ணுலகில் மக்களினங்கள் கடலின் கொந்தளிப்பின் முழக்கத்தினால் கலங்கி என்ன செய்வதென்று தெரியாது குழப்பமடைவார்கள். உலகிற்கு என்ன நேருமோ என எண்ணி மனிதர் அச்சத்தினால் மயக்கமுறுவர். ஏனெனில் வான்வழி கோள்கள் அதிரும். அப்போது மிகுந்த வல்லமையோடும் ஆட்சியோடும் மானிட மகன் மேகங்கள் மீது வருவதை அவர்கள் காண்பார்கள். இவை நிகழத் தொடங்கும் பொழுது நீங்கள் தலை நிமிர்ந்து நில்லுங்கள், ஏனெனில் உங்கள் மீட்பு நெருங்கி வருகிறது. மேலும் இயேசு, உங்கள் உள்ளங்கள் குடிவெறி களியாட்டத்தாலும் இவ்வுலக வாழ்க்கைக்குரிய கவலையினாலும் மந்தமடையாதவாறு அந்நாள் திடீரென வந்து ஒரு கண்ணியைப் போல உங்களை சிக்க வைக்காதவாறும் எச்சரிக்கையாயிருங்கள். மண்ணுலகெங்கும் குடியிருக்கும் எல்லார் மீதும் அந்த நாள் வந்தே தீரும். ஆகையால் நிகழப்போகும் அனைத்திலிருந்தும் தப்புவதற்கும் மானிட மகன் முன்னிலையில் நிற்க வல்லவராவதற்கும் எப்பொழுதும் விழிப்பாக இருந்து மன்றாடுங்கள். ஆண்டவரின் அருள் வாக்கு. இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அயர்லாந்து நாட்டிலே கிறிஸ்து பிறப்பு காலங்களிலே ஒரு வழக்கம் இருந்தது. டிசம்பர் ஒன்றாம் தேதி முதலே அவர்கள் இந்த வழக்கத்தை பின்பற்றி வந்தார்கள். எல்லா வீடுகளிலும் உள்ள கதவுகளை திறந்து வைப்பார்கள். வீட்டினுடைய முன் வாசல் அதிலே மெழுகுதிரி ஒன்றை ஏற்றி வைப்பார்கள். அது எரிந்து கொண்டே இருக்கும். எதற்காக? ஒருவேளை சூசையப்பர் அன்னை மரியாள் இந்த வழியாக வரலாம், இடம் தேடி வரலாம், குழந்தை பிறப்பதற்கு. எங்கள் இல்ல வீடு கதவு திறந்திருக்கும் பொழுது எங்கள் இல்லத்திற்கு வாருங்கள், எங்கள் இல்லத்திலே இயேசு பிறக்க வேண்டும். திருவெளிப்பாடு நூல் மூன்றாம் அதிகாரம் இருபதாவது வசனம். நான் கதவருகிலே நின்று தட்டி கொண்டிருக்கிறேன்.
யாராவது எனது குரலை கேட்டு கதவை திறந்தால்
யாராவது எனது குரலை கேட்டு கதவை திறந்தால் நான் உள்ளே செல்வேன்.
நான் உள்ளே சென்று.
அப்போ இதுக்காக தான் அவங்க கதவை திறந்து வைத்திருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, இந்த திருவருகை காலத்திலே நாம் இருக்கிறோம் பாருங்கள். திருவருகை காலத்திலே நமது உள்ளத்தையும் இல்லத்தையும் ஆண்டவரை நோக்கி திருப்புவது, ஆண்டவருக்காக காத்திருப்பது, விழிப்போடு நாம் இருப்பது, இதைத்தான் இந்த திருவருகை காலம் நமக்கு சுட்டி காட்டுகிறது.
முதலாவதாக ஆண்டவர் இயேசுவினுடைய முதல் வருகை, அதை நினைவு கூர்ந்து நாம் நன்றி செலுத்தி மகிழ்ச்சியாக இருக்க அழைப்பு விடுக்கிறது இந்த திருவருகை காலம். லூக்கா நற்செய்தி இரண்டாம் அதிகாரம் பத்து பதினொன்று. இதோ எல்லா மக்களுக்கும் மாபெரும் மகிழ்ச்சியூட்டும் பெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன்.
இன்று ஆண்டவராகிய மெசியா
ஆண்டவராகிய மெஸ்ஸியா என்னும் கடவுள் உங்களுக்காக தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார்.
உங்களுக்காக
அப்போ ஆண்டவர் இயேசு ஏற்கனவே இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் பிறந்து விட்டார். எனவே அந்த பிறப்பை, அந்த வருகையை நினைத்து நாம் மகிழ்ச்சியாக இருப்பது, நன்றி செலுத்துவது. இரண்டாவது, ஆண்டவர் இயேசுனுடைய இரண்டாம் வருகை, நடுத்தீர்வை நாள். அப்ப அந்த இரண்டாம் வருகையை எதிர்பார்த்து கண் விழித்து கவனமாக இருக்க அழைப்பு விடுக்கிறது. இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் வாசித்தோம் ஆண்டவர் இயேசுனுடைய இரண்டாம் வருகையை. லூக்கா நற்செய்தி இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்திலே மானிட மகன் வருகை பற்றி இயேசு தம் சீடர்களுக்கு கூறியது. அதே போல இருபத்தி ஏழாவது வசனம்,
அப்போது மிகுந்த வல்லமையோடும் மாட்சியோடும் மானிட மகன் மேகங்கள் மீது வருவதை அவர்கள் பார்ப்பார்கள்.
மிகுந்த வல்லமையோடும் மாட்சியோடும் மானிட மகன் மேகங்கள் மீது வருவதை நீங்கள் பார்ப்பீர். அப்ப ஆண்டவர் இயேசு இரண்டாவது முறையாக வல்லமையோடும் மாட்சியோடும் வருவார். அவர் வருவதற்கு முன்னால் என்ன நடக்கும், அதான் என்ன அடையாளம் அப்படிங்கிறத நம்ம வாஸ்தவம். விண்மீன் கோள்கள் அதிரும், மக்களினங்கள் நெகிழ்ச்சி அடைவார்கள், வான்வழி கோள்கள், இப்படியெல்லாம் சில நிகழ்ச்சிகள். அப்போ இதுதான் அடையாளம். அப்போ மானிட மகன் இரண்டாம் வருகையை நாம் எதிர்நோக்கி நம்மையே ஆயத்தமாக காத்திருப்பது. மூன்றாவது, நமது அன்றாட வாழ்வின் நிகழ்ச்சிகளிலும் நாம் சந்திக்கும் மனிதர்களிலும் நாம் பார்க்கும் பொருட்களிலும் இயேசுவினுடைய உடனிருப்பையும் பராமரிப்பையும் நாம் பார்ப்பது. திருப்பாடல் நூற்றி இருபத்தி ஒன்று ஐந்து, ஆண்டவர் உம்மை காக்கின்றார், அவர் உன் வல பக்கத்தில் இருக்கிறார், அவரே நிழல். இதை விட வேற என்ன வேணும்? என்ன, ஒரு குழந்தை தாய் தந்தையோடு ஒட்டி இருக்கிறது, நிழல் போல வலப்புறம். அப்ப நமக்கும் ஆண்டவர் இருக்கிறார். எங்க இருக்கிறாரு? நமது வலப்புறத்தில் இருக்கிறார். எப்படி இருக்கிறாரு? நிழல் போல இருக்கிறார். அவர் என்ன செய்வாரு? நம்மை பாதுகாப்பார். அப்ப நாம் அஞ்ச தேவையில்லை, பயப்பட தேவையில்லை, கவலைப்பட தேவையில்லை. அப்ப இந்த திருவருகை காலம் இந்த மூன்று நிலைகளையும் சிந்திக்க நம்மை அழைப்பு விடுப்பதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசுனுடைய முதல் வருகையை நாம் நினைத்து நன்றி செலுத்தி மகிழ்ச்சியாக இருப்பது, ஆண்டவருடைய இரண்டாம் வருகையை எதிர்நோக்கி கண் விழித்து கவனமாக காத்திருப்பது, நமது அன்றாட நிகழ்வுகளிலே ஆண்டவர் இயேசுனுடைய பராமரிப்பை உணர்வது.
திருவழிபாடு நூல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபதாவது வசனம்.
இவற்றுக்கு சான்று பகர்வர், ஆம், விரைவாகவே வருகிறேன் என்கிறார்.
விரைவாகவே வருகிறேன். வாசிங்க.
ஆமென். ஆண்டவராகிய இயேசுவே வாரும்.
ஆண்டவராகிய இயேசுவே வாரும், மாரா நாதா. அதுதான் இந்த திருவருகை காலம். ஆண்டவரே வாரும், விரைவாக வாரும், நான் தயாராக இருக்கிறேன் என்று நாம் சொல்லி நம்மையே நாம் இந்த திருவருகை காலத்திலே நாம் தயாராக இருக்க வேண்டும். ஆண்டினுடைய பருவங்கள் பல இருக்கிறது, காலத்தின் பருவங்கள் இருக்கிறது. மழைக்காலம், வெயில் காலம், குளிர்காலம், பனிக்காலம், வசந்த காலம், இலையுதிர் காலம். அதே போல நமது வாழ்க்கையிலும் நமது மனுஷ வாழ்க்கையிலும் பல நிலைகள் இருக்கிறது. குழந்தை பருவம், இளமை பருவம், இளமுதிர் பருவம், முதிர் பருவம் என்று நாம் சொல்லலாம். அதே போல நமது வழிபாட்டிலும் சில காலங்கள் இருக்கிறது. திருவருகை காலம், பொதுக்காலம், தவக்காலம், பாஸ்கா காலம் என்று. இந்த காலங்களிலே முதல் காலம் திருவழிபாட்டு ஆண்டினுடைய முதல் காலம் இந்த திருவருகை காலம். இதோடுதான் இந்த வழிபாடு ஆண்டே ஆரம்பிக்கிறது. திருவழிபாடு ஆண்டினுடைய முதல் நாள் திருப்பலியிலே, திருவருகை கால முதல் ஞாயிறு திருப்பலியிலே நாம் இருக்கிறோம். விழிப்பாக இருக்க இந்த வாரம் நமக்கு அழைப்பு விடுக்கிறது. விழிப்பாக இருக்க வேண்டும். அதைத்தான் நற்செய்தியில நாம வாசித்தோம். லூக்கா நற்செய்தி இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனம்.
ஆகையால்
மானிட மகன் வரும்பொழுது அவர் முன்னால் நிற்க வல்லவராக இருப்பதற்கு எப்பொழுதும் விழிப்பாக இருந்து மன்றாடுங்கள் என்ற செய்தியை முன்வைக்கிறது.
எப்பொழுதும் விழிப்பாய்.
முல்லா பார்த்திருக்கீங்களா? குல்லா வச்சிருப்பவர் தான் முல்லா. அவர் வீட்டில் வேலை பார்க்குற ஒரு பெண் இருந்தாள். அப்போ அவள் தண்ணி எடுக்க போகிறா. ஆற்றுக்கு போய் குடத்தை தூக்கிட்டு போய் தண்ணி எடுக்க போகிறா. அப்போது முல்லா சொல்கிற, டேய் பார்த்து கவனமாக தண்ணீர் எடுத்துட்டு வா, தப்பி தவறி தண்ணியை குடத்தை கீழே போட்ட உன்னை நான் என்ன பண்ணுவேனே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு உடனே நங்குன்னு அந்த புள்ள தலையில் நச்சுன்னு ஒரு கொட்டு கொட்டிட்டார். பக்கத்தில் இருந்த அவருடைய நண்பர், என்னய்யா இது, அந்த புள்ள தண்ணி கூட இன்னும் எடுத்துட்டு வரல, அதுக்குள்ளே நீங்கள் தண்டனை கொடுத்துட்டீங்களே. அப்போ முல்லா சொல்கிறாரு, அவ தண்ணி எடுத்துட்டு அதை வழி நழுகி கீழே போட்டு பானையும் உடஞ்சி தண்ணியும் கிடைக்காம போ போயிரும். அதன் பிறகு நான் தண்டனை கொடுத்தால் என்ன பிரயோஜனம்? தண்ணியும் இல்லை பானையும் இல்லை, அப்போ எதுக்கு தண்டனை கொடுத்து? அதனால தான் நான் முன்னாடியே கொடுத்துட்டேன். ஆ, இப்போ இதனால என்ன நன்மை?
வலிக்கும்ல, அடிச்ச அடி வலிக்கும். ஆஹா, அப்போ கவனமாக தண்ணி எடுத்துட்டு கவனமாக பானை உடையாம வீடு வந்து சேர்ப்பாங்க. அன்புக்குரியவர்களே, இதே போல விழிப்பாக இருக்க வேண்டும். முன் ஆயத்தம், முன் விழிப்புணர்வு. இன்னைக்கு சமூகத்தில் நம்ம ஒவ்வொரு நாளும் செய்தித்தாளில் பார்க்குறோம், கொலை, கொள்ளை, கற்பழிப்புகள், பெண் வன் கொடுமைகள் நிறைய நடக்குது. அப்போ அது நடந்து அது வெளியே தெரியுது. நிறைய விஷயங்கள் நடக்கிறது, ஆனால் வெளியே தெரியாது. ஆனால் ஒரு சில விஷயங்கள் தான் வழக்காக மாறுகிறது. அந்த வழக்கு நடந்து கொண்டே இருக்கிறது. நடந்து அதுக்கு தண்டனை கொடுத்து அதுக்கு எவ்வளோ வருஷம் ஆகும்? ஒரு வருஷம், ஒன்றரை வருஷம் ஆகும். அது என்ன பிரயோஜனம்? கொலை செய்யப்பட்டவர், உயிரை விட்டவர் உயிர் தழுவாரா? இல்லை. பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்ட அந்த பெண் உயிர் தழுவாளா? கிடையாது. அவளுக்கு மானம் போனது போனதான். கொள்ளை அடித்த பொருள் திரும்ப கிடைக்குமா? அவ்வளோதான். அப்போது இதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டிய ஒரு நிலை. தண்டனையை நாம எல்லாம் முடிச்ச பிறகு கொடுக்குறோம், அதனால ஒரு பிரயோஜனம் இல்லை. அப்ப அதுக்கு முன்னக்கூட்டியே ஒரு காரியத்தை, ஒரு தவறை செய்வதற்கு முன்னாலேயே நீ தண்டனை கொடு. தண்டனை என்று எடுத்துக்கொள்ள வேண்டாம். அந்த காரியத்தை செய்வதற்கு முன்னாலேயே மக்களுக்கு முன் விழிப்புணர்வு, முன் விழிப்புணர்வு. அப்ப இந்த மாதிரி யார் யாரெல்லாம் கொலை பண்றா, யார் யாரெல்லாம் இந்த மாதிரி அடுத்தவங்க வீட்டில் வந்து கொள்ளை அடிச்சுக்கிட்டு இருக்கிறா, அவ்வளோ ஒருத்தர் கூப்பிடு, உனக்கு என்ன வேணும், பணம் வேணுமா, அந்த வா உட்காரு, அவனுக்கு ஒரு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து பணத்தை கொடுத்து நிறைவாக்கிரு, அவன் கொள்ளை அடிக்க மாட்டான். அதே போல் கொலை பண்ணுறவங்க கொள்ளை அடிக்க இன்னைக்கு எவ்வளவு இதுகள், இவங்களுக்கெல்லாம் முன்கூட்டியே ஒரு பயிற்சி வகுப்புகள் நடத்தணும். அது ஒரு முன் விழிப்புணர்வு பயிற்சி வகுப்புகளாக இருக்க வேண்டும். இன்னைக்கு அதை நாம் யாரும் கொடுக்கறதில்ல. இன்னைக்கு திரைப்படங்கள், இன்னைக்கு கொடுக்கக்கூடியது எல்லாமே பழிக்கு பழி, கொலை, கொள்ளை, இதைத்தான் காட்டுறாங்க. அப்போ அதை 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 தடுக்கிறதுக்கு வருமுன் காப்போம், வருமுன் காப்போம் என்ன இருக்கிறது அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரு கேள்விக்குறிதான். அப்போ இன்னைக்கு நம்ம சமூகம் இதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். வருமுன் காப்போம், முன் விழிப்புணர்வு மையங்கள் ஏற்படுத்தப்பட வேண்டும். தவறுகள் நிச்சயமாக குறைய வாய்ப்பு இருக்கிறது. தவறு செய்த பிறகு ஒரு பிரயோஜனம் இல்லை, அது இழப்பு தான். அது தண்டனை கொடுத்தும் அது வீண் தான். எனவே முன்கூட்டியே இந்த விழிப்புணர்வு பயிற்சி முகாம்கள் நடத்தும் பொழுது தவறுகள் குறைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்போ ஆண்டவருடைய வருகை எதிர்நோக்கி காத்து நாமும் முன் விழிப்புணர்வோடு ஆயத்தமாக நாம் இருக்க வேண்டும். ஒன்று கொரிந்தியர் பதினாறாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம், விழிப்பாக இருங்கள், நம்பிக்கையில் நிலைத்திருங்கள், துணிவுடன் நடந்து செல்லுங்கள்,
விழிப்பாயிருங்கள், நம்பிக்கையில் நிலைத்திருங்கள், துணிவுடன் நடந்து கொள்ளுங்கள், வலிமையுடன் செயல்படுங்கள்.
வலிமையோடு செயல்படுங்கள். கலைமான்கள் கண்ணியில சிக்க வைக்க முடியாதாம். ஏன்? அதற்கு ஒரு கூர்மையான பார்வை, ரொம்ப விழிப்பா இருக்கும், ரொம்ப கவனமா இருக்கும், தப்பிச்சு ஓடிடும். அதே போல பறவைகளை எடுத்துக்கொள்ளுங்க, நீங்க பிடிச்சிருவீங்களா? கரெக்டா கை வர்ற டபக்குன்னு ஓடிடும். ஒரு கொசுவை கூட அடிக்க முடியலையே, அது எவ்வளோ.
இந்த கொசுவை பாருங்க, இம்பிட்டு ஓண்டு இருக்குது. ஒரு கொசு தான், அதை நம்ம பிடிச்சு பார்க்குற, பிடிச்சு அடிக்க முடியுதா? அது தப்பி போயிருப்பாங்க. அப்போது அந்த கொசுவுக்கு உள்ள விழிப்புணர்வு பாருங்க. அதே போல் விலங்குகள், பறவைகள், நாய், ஆடு, மாடுகள் எல்லாமே பக்கத்தில் வந்து அந்த தள்ளி டபக்குட்டு அது அவ்வளோ விழிப்பு. அப்போ இந்த படைப்பு பொருளாகிய இந்த படைப்பு உயிரினங்கள் எல்லாம் விழிப்போடு இருக்கும் பொழுது மனிதர்களால் ஏன் விழிப்போடு இருக்க முடியவில்லை? அன்றாட வாழ்க்கையில் நாம் செய்கிற வேலைகளில் விழிப்பு இல்லை, எதை யோசித்துக்கிட்டு இருக்கிறோம். அதே போல் ஆண்டவர் எப்பொழுது வருவார்னு தெரியாது. ஆனால் நம்ம விழிப்பாக இல்லாமல் நம்ம தவறுகள், சண்டைகள், குடியா அது குடிவெறி, காம வெறி எல்லாத்திலையும் நாம் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு நற்செய்தியில் அதான் ஆண்டவர் சொல்றார், உங்கள் உள்ளங்கள் குடிவெறி களியாட்டத்தாலும் இவ்வுலக வாழ்க்கைக்குரிய கவலையினாலும் அடையாதவாறு மந்தம் அடையாதவாறு பார்த்துக் கொள்ளுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ நாம் விழிப்பாக இருக்கணும். எப்போ வருவார் ஆண்டவர் என்று தெரியாது. எனவே இந்த திருவருகை காலத்திலே தனித்திரு, விழித்திரு, ஜெபித்திடு. லூக்கா நற்செய்தி பனிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனம். தலைவர் வந்து பார்க்கும்போது விழித்திருக்கும் பணியாளர் பேறு பெற்றவர். அப்ப நாமளும் ஆண்டவர் வரும்பொழுது நாம விழிப்போடு ஆயத்தமாக நமது உள்ளத்தை தூய்மையாக வைத்து இருக்கும் பொழுது, நமது உள்ளத்தை ஆண்டவரை நோக்கி உயர்த்தி இருக்கும் பொழுது நாம் பேறு பெற்றவர்கள். எனவே திருவருகை காலம் நமது உள்ளத்தை ஆண்டவரை நோக்கி உயர்த்துகின்ற ஒரு காலம். விழிப்பாக இருந்து நாம் ஆண்டவரை நோக்கி இருக்க வேண்டும். சரி, காத்திருப்பு அதுவும் இன்றைய முதல் வாரத்திலே நமக்கு அறிவுறுத்துகிறது. விழித்திருந்து காத்திருக்க வேண்டும். இந்த கால உலகம் ஒரு அவசர கால உலகம், அப்படிதானே? ஒரு விரைவு வான ஒரு உலகம், அதிவிரைவு ஆன ஒரு காலத்திலே நாம் இருக்கிறோம். எல்லாமே விரைவாக. இன்னைக்கு பாருங்க, எல்லா வேலைகளையும் விரைவாக முடிச்சிடலாம். அதற்கு தேவையான எல்லா எந்திரங்களும் இருக்கிறது. அலுவலகத்தில் வேலை பார்க்கறதுக்கு மனுஷர்கள் ரொம்ப நேரம் எடுத்தாங்க. இன்னைக்கு எந்திரங்களை வச்சு விரைவாக எல்லாம் விரைவு. துரித உணவு, சாப்பாடு கூட முதல்ல அந்த காலத்தில் பத்து மணிக்கு ஆரம்பிப்பாங்க, பன்னெண்டரைக்கு தான் சாப்பாடு முடியும். விறவை பார்த்து எடுத்து அடுப்பை பற்ற வச்சு. இன்றைக்கி அப்படி இல்லை, கால் மணி நேரத்தில் இருபது நிமிடங்களிலே சமைச்சிடலாம், எல்லா வேலையும் முடிச்சிடலாம். எனவே அவசர உலகம், துரித அதிவிரைவான ஒரு உலகத்தில் நாம் இருக்கிறோம். அப்படித்தானே? ஏதாவது ஒரு ஊருக்கு செல்ல வேண்டும், பேருந்து அல்லது நம்ம ரயில் பெட்டி. அந்த காலத்தில் பாம்பேக்கு போகணுன்னா மூன்றரை நாள் ஆகும். இன்னைக்கு ஒரு நாளில் போயிடலாம். பேருந்து நம்ம ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு அப்போ நேரங்கள் எல்லாம் குறைக்கப்படுகிறது, விரைவு, வசதி வாய்ப்புகள். அப்போ இன்னைக்கு வந்து நமக்கு காத்திருத்தல் அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். யாரையாவது பார்க்க போகிறோம், காத்திருந்தால் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கிறது. ஓட்டு போடுறோம், தேர்தல் வருகிறது. அந்த காலத்தில் ரொம்ப ரொம்ப நேரம் வரிசையில் காத்திருக்கணும். அப்போ இன்னைக்கு அதிகமான ஓட்டு பதிவு நிலையங்கள் ஆங்காங்கு ஏற்படுத்தப்படுகிறது அதிகமாக. அப்போ மக்கள் போ போயிட்டு உடனே வந்துடலாம். ஏன்னா இன்னைக்கு நமக்கு நிறைய வேலை இருக்குது, அதனால் காத்திருக்கிறதுக்கு நேரம் இல்லை. ஆனால் நாம் ஆண்டவருக்காக நாம் காத்திருக்க தான் வேணும். யாருக்காக பொதுவாக காத்திருப்போம்? நாம யாரை ரொம்ப அன்பு செய்கிறோமோ அவங்களுக்காக தான் நாம காத்திருப்போம், அப்படிதானே? விழிச்சிருப்போம், ரொம்ப காத்திருப்போம். வீட்டுக்கு யாராவது வர்றாங்க, சொந்தக்காரங்க வர்றாங்க, நம்மளை ரொம்ப பிரியமானவங்க வர்றாங்க அப்படின்னா எல்லா ஏற்பாடும் நல்லா ஆயத்தம் பண்ணி அப்படியே காத்திருப்போம். இன்னைக்கு ஒரு வாரம், நாளைக்கு ஒரு வாரம் அப்படின்ட்டு. என்ன சித்தார்த்தா என்கின்ற ஒரு ஆங்கில நாவல், அதிலே அருமையான ஒரு நிகழ்வு சொல்லப்படுகிறது. ஒரு இளைஞன் இளம்பெண் ரெண்டு பேரும் ஒருவரை ஒருவர் நேசிக்கிறார்கள். அப்ப அந்த இளம்பெண் சொல்லுகிறார் இளைஞனை பார்த்து, நீ என்னை நேசிப்பதற்கு உனக்கு என்ன தகுதி இருக்கிறது? அந்த இளைஞன் சொன்னான், I can love you, நான் உன்னை அன்பு செய்ய முடியும். I can think of you, நான் உன்னை எப்பவும் நினச்சிக்கிட்டு இருக்க முடியும். Above all I can wait for you, எல்லாவற்றிற்கும் மேலாக நான் உனக்காக காத்திருப்பேன். அப்போ யாரை நாம் அதிகமாக நேசிக்கிறோமோ, அன்பு இருக்கோ, அவங்களுக்காக நாம் காத்திருப்போம். விவிலியத்தில் சிமியோன் காத்திருந்தார் பாருங்கள். லூக்கா நற்செய்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம், ஆண்டவருடைய மெஸ்ஸியாவை காணும் முன் நான் சாக போவதில்லை என்று அவர் காத்திருந்தார். சிமியோன் பல நாட்களாக, பல ஆண்டுகளாக ஆலயத்திலே காத்திருந்தார் மெஸ்ஸியாவினுடைய வருகைக்காக. நான் காத்திருக்கிறேனா? இந்த காத்திருப்பதிலே மூன்று நிலைகள் இருக்கிறது. ஒன்று, ஆர்வம் நிறைந்த ஒரு காத்திருப்பு. ஆர்வம் நிறைந்த ஒரு காத்திருப்பு. பஸ்ஸு, பேருந்திற்காக நாம் காத்திருக்கிறோம். ஒரு இடத்துக்கு போகிறோம், வீட்டுக்கு போகிறோம், ஒரு உறவினரை சந்திக்க போகிறோம். பேருந்து, ஐயோ இன்னும் வரலையே, சீக்கிரம் வரலையே, மணியை பார்த்துக்கிட்டே இருப்போம், இன்னும் வரல, இன்னும் வரல, காத்திருப்போம். ஆர்வம், ஒரு ஆர்வம். அதே போல் உணவகத்தில் என்ன போய் உட்காருவோம், நல்லா சாப்பிட்லாம் அப்படின்ட்டு. எல்லாமே நாம் எனக்கு அது வேணும் இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன வேணுமோ அந்த வேண்ட வேண்டக்கூடிய அந்த லிஸ்ட் எல்லாமே கொடுத்துருவோம். சீக்கிரம் வரமாட்டேங்க, சீக்கிரம் வரமாட்டேங்கன்னு காத்திருப்போம். அதே போல் மேற்படிப்பு, ஒரு நல்ல கல்லூரியில், நல்ல கல்வி நிறுவனத்தில், தரமான ரொம்ப முதன்மையான ஒரு கல்லூரி நிறுவனத்தில் சேர்ந்து நான் படிக்கணும். அப்போது என்ன பண்ணுறோம், நேர்முக தேர்வு முடிச்சுட்டு வர்றோம். வந்த உடனே என்ன இந்த கல்லூரியில் சேர்ப்பாங்களா, சேர்ப்பை சேர்க்கை தகவல் எப்பொழுது வர்றோம் அப்படின்ட்டு காத்துக்கிட்டே இருப்போம். அதே போல் கஷ்டப்பட்டு படித்து பரீட்சை எழுதிட்டோம், தேர்வு முடிவுகளுக்காக நம்ம காத்திருக்கோம் பாருங்க, ஐயோ எப்படி வருது. அப்போ ஆர்வம். சிலருக்கு அந்த ஆர்வம் அது இருக்காது, ஏன்னா அது வந்தாலும் சரி வராட்டாலும் சரி முடிவு எப்படி இருந்தால் என்ன அப்படின்ட்டு. சிலர் வந்து ரொம்ப ஆர்வமாக நல்லா முதன்மையாக படிச்சிருக்கிறவங்க ரொம்ப ஆர்வமாக காத்திருப்பாங்க, நூறு வரும் நூறு வரணும், எல்லாத்துலேயும் நூறு மார்க் வாங்கணும், மதிப்பெண் வாங்கணும் அப்படின்ட்டு.
சரி, இப்படி இது ஒரு அதே போல திருமண நாள், கல்யாணம் வீட்டில் ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க, அந்த திருமண நாள் என்னைக்கு வரும் அப்படின்ட்டு ஆர்வமாக. இன்னைக்கு அப்படி இல்லை, இவ்வளோ நாளும் சந்தோஷமா இருந்தோம், கல்யாணம் முடிச்ச பிறகு தான்டா சந்தோஷமா போயிடும். அதனால அப்படி இருக்குது. அப்போ குழந்தை வரம், குழந்தை எப்போ கிடைக்கும் அப்படின்னு ஆர்வமாக தம்பதியர்கள் காத்திருக்கிறார்கள். இப்படி நாம பார்க்கிறோம் ஆர்வம் நிறைந்த காத்திருப்பு. விவிலியத்தில் பார்க்கோம் என்றால் ஊதாரி மைந்தனுடைய தந்தை மிக ஆர்வமாக காத்திருந்தார். அவருடைய ஆர்வத்தை பாருங்க. லூக்கா நற்செய்தி பதினைந்தாம் அதிகாரம் இருபதாவது வசனம்.
உடனே அவர் புறப்பட்டு தம் தந்தையிடம் வந்தார்.
உடனே அவர் புறப்பட்டு தந்தையிடம் செல்கிறார். அந்த பையன் தந்தையிட்ட போறான். ஆ.
தொலையில் வந்து கொண்டிருந்த போதே அவர்
தொலைவில் அந்த ஊதாரி பையன் வந்துகிட்டு இருக்கும் பொழுதே
அவர் தந்தை அவரைக் கண்டு
அவர் தந்தை அவரை கண்டு பரிவு கொள்கிறார்.
பரிவு கொண்டு
ம்.
ஓடிப்போய் அவரை கட்டி தழுவி.
ஓடி போய் அவரை கட்டி தழுவி வீட்டுக்கு வந்து கூப்பிட்டு வர்றார். அப்ப பாருங்க, அப்ப தந்தையினுடைய ஆர்வம் நிறைந்த ஒரு காத்திருப்பு. சரி, இப்ப ரெண்டாவது ஒரு சவாலான காத்திருப்பு. சவாலான ஒரு காத்திருப்பு. அதான் தம்பி சொன்னான், தேர்வு வந்தாலே காத்திருக்கிறோம், என்னைக்கு எக்ஸாம் டேட் வருது. ஆனா அது ஒரு சவால், கஷ்டமா இருக்கும், வயிற்றுல புளியை கரைச்சி ஊத்துன மாதிரி இருக்கும். ஐயோ என்ன கேள்வி வருது, நான் படித்த கேள்வி வருமா வராதா, என்ன கொஸ்டின் கடினமாக இருக்குமா எளிதாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி. அதே போல் விளையாட்டு போட்டி, ஆஹா நமது எதிரி விளையாட்டு அணி எப்படி இருப்பாங்க, அந்த வீரர்கள் எப்படி நான் அவங்கள எதிர்கொள்கிறது அப்படிங்கிற மாதிரி. அப்போ ஒரு சவால் நிறைந்த காத்திருப்பு. அதில் விவிலியத்தில் பார்க்கும் பொழுது பனிரெண்டு ஆண்டுகளாக உதிரப்போக்கூடிய ஒரு பெண்மணி, மார்க் நற்செய்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தஞ்சுலேருந்து இருபத்தெட்டு வரை உள்ள பகுதியில் பார்க்குறோம். அவளுக்கும் அப்படிதான் ஒரு கலக்கம். ஒரு பெண் எப்படி பொதுவில் போகிறது, ஒரு பெண் எப்படி சுகம் பெறணும்னு சொல்லி சொல்கிறது, அதுவும் அவளுடைய நோயை எப்படி சொல்லி இயேசுகிட்ட போய் இது பண்ணுறது, சுகமாகுமா சுகமாகுமா. அப்போ ஒரு போராட்டம், ஒரு சவாலான காத்திருப்பு. ஆனாலும் காத்திருந்தா பெற்றுக்கொண்டார். சரி, மூன்றாவது இந்த காத்திருத்தலிலே மூன்றாவது துன்ப துயரம், கவலை, கண்ணீர் இவைகளுக்கு முடிவு கட்டும் ஒரு நாளுக்காக காத்திருப்பது. எல்லாத்துக்குமே துன்ப துயரம், கவலை, கண்ணீர் இருக்குதுல்ல, எல்லாத்துக்குமே இருக்கும். நோய் சாதாரண ஒரு நோய் தான். எவ்வளவோ மாத்திரை மருந்து எடுக்கிறோம், எவ்வளவோ மருந்துகள் சிகிச்சைகள்லாம் பண்ணுறோம். இருந்தாலும் ஆண்களுக்கென்று வியாதிகள், சிறுவர்களுக்கென்று வியாதிகள், பெண்களுக்கென்று தனிப்பட்ட வியாதி. சில வியாதி ஆரம்பத்திலிருந்து பிறந்ததுலேருந்து கடைசி வரை கூடயே தொத்திட்டு வரும். அது என்ன மருந்து எடுத்தாலும் நிற்காது. அப்படி தானே? ஆமாம், அப்படி இருக்கும். எல்லாத்துக்குமே ஏதாவது ஒரு வியாதி அப்படி இருக்கும். சரி, அதான் நம்ம ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்துடலாம். உடலில் தைத்த முள் என்ன கண்டிப்பாக. அப்போ அதோடு நாம் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும், அவ்வளோதான். இப்படி நோய் நொடிகளாக இருக்கலாம், நிறைய செலவழிச்சிருப்போம், எனக்கு இந்த நோயா. அதே போல் குடும்ப சுமை, குடும்ப பாரம், வேலை வாய்ப்பு சரியாக இல்லாமல் இருக்கிறது, குடும்ப பெற்றோர்களுக்கிடையே தகராறு, இடப்பிரச்சனை, உறவினர்கள் சொந்தக்காரங்களுக்கு இடப்பிரச்சனைனால குடும்ப பாரத்தில் மனுஷன் இன்னைக்கு புலம்பி எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இதுக்கு ஒரு முடிவு கிடைக்காதா?
என் தொல்லை கஷ்டங்கள் தீராதா, என் கவலை கண்ணீருக்கு ஒரு விடிவு காலம் பிறக்காதா அப்படின்னு நாம் காத்திருக்கிறோம், ஏங்கி கொண்டிருக்கிறோம். இஸ்ரேல் மக்களும் ஏங்கி கொண்டிருந்தார்கள். அவங்க என்ன கஷ்டம், அவங்க எருசலேமிலிருந்து எல்லாம் அழிஞ்சு, கோயில் அவருடைய இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாமே அழிந்து பாபிலோனுக்கு நாடு கடத்தப்படுகிறார்கள். அங்கே கஷ்டப்படுறாங்க. என்ன இருந்தாலும் அந்நிய நாட்டில் இருக்கும் பொழுது எவ்வளோ கஷ்டம் இருக்கும். இலங்கையில் சண்டையில் இருக்கும் பொழுது அவங்க இங்கே இருக்கிறாங்க. அப்போது நாங்கள் என்னைக்கு சொந்த நாடு திரும்புவோம் என்று இஸ்ரேல் மக்கள் எதிர்பார்த்தார்கள். அதே போல தான் இன்னைக்கு பாருங்க, நிறைய நாடுகளுக்கு இடையே சண்டை நடக்குது இல்லை. இஸ்ரேல் ஹமாஸ், உக்ரைன் ரஷ்யா, இன்னும் பல நாடுகளிலே எவ்வளவு போர் நடந்து கொண்டிருக்கிறது. மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, தண்ணிக்கு, உணவுக்கு, சுகவாரியமான வாழ்க்கை, ஒரு வாழ்க்கையே அவங்களுக்கு இல்லை. எத்தனை வருஷமாக கஷ்டப்பட்டு இருக்கு. அதே போல் காஷ்மீர் எல்லையிலே எப்பவும் பதட்டம், எப்போ குண்டு வெடிக்கும், எப்போ பிரச்சனை வரும் தெரியாது. பாருங்க, இப்படி மக்கள் இன்னைக்கு இருக்கிறாங்க. அப்போ எங்களுக்கு என்னைக்கு விடிவு காலம் பிறக்கும், இந்த துன்ப துயரம் கவலை கண்ணீர் என்னைக்கு முடிவு வரும், அந்த நாளுக்காக காத்திருக்கிறாங்க மக்கள். அதே போல இஸ்ரேல் மக்கள் பாபிலோனில் எத்தனை வருஷம் அடிமையாக இருக்கிறது, எங்க சொந்த நாட்டுக்கு எப்போ திரும்புவோம் என்று அவர்கள் காத்திருந்தார்கள். அதுதான் ஒரு ஆறுதலின் செய்தியாக இன்றைய முதல் வாசகத்தில் இறைவாக்கினர் எரேமியா சொல்லுகிறார். எரேமியா முப்பத்தி மூன்று பதினாறு,
அந்நாட்களில்
நாட்களில் இயேசுவினுடைய வருகையின் பொழுது யூதா நீங்கள் விடுதலை பெறுவீர்கள்,
எருசலேம் பாதுகாப்புடன் வாழும்.
நீங்கள் எருசலேம் பாதுகாப்பாக இருக்கும், உங்கள் கவலை கண்ணீர் எல்லாம் முடிவுக்கு வரும் அந்த நாள். ஆனால் கொஞ்சம் காத்திருக்கணும் என்று சொல்லப்படுகிறது. எசாயா முப்பத்தி ஐந்து பத்து,
ஆண்டவரால் விடுவிக்கப்பட்டோர் திரும்பி வருவர், மகிழ்ந்து பாடிக்கொண்டு
ஆ மகிழ்ந்து பாடிக்கொண்டு வருவ. ஏன்னா உனக்கு ஒரு விடிவு காலம் இருக்கும், உன்னுடைய கவலை கண்ணீர் கஷ்டம் குடும்பத்தில் இருக்குது, கண்டிப்பாக நீ மகிழ்ச்சியாக பாடிக்கொண்டு ஆண்டவரை நோக்கி திரும்பி வருவாய்.
அவர்கள் முகம் என்றுமுள்ள மகிழ்ச்சியால்
ஆ உங்க முகம் அந்த அளவுக்கு என்றுமுள்ள மகிழ்ச்சியால மிளிரும்,
அவர்கள் மகிழ்ச்சியும் பூரிப்பும் அடைவார்கள்.
மகிழ்ச்சியும் பூரிப்பும் அடைவார்கள்,
துன்பமும் துயரமும் பறந்தோடும்.
துன்பமும் துயரமும் பறந்தோடிவிடும். அப்ப பாத்தீங்களா, அப்ப இந்த மூன்று நிலைகளிலே காத்திருப்பு, ஆர்வம் நிறைந்த காத்திருப்பு, சவாலான காத்திருப்பு, துன்ப துயரம் கவலை கண்ணீர் இவைகளுக்கு முடிவு கட்டும் ஒரு காத்திருப்பு. ஆண்டவருடைய வருகைக்காக நாம் காத்திருப்போம், விழிப்போடு இருப்போம், நம்மை நாம் தயாரிப்போம். அதற்கு தேவையான வரம் வேண்டி இந்த வழிபாட்டிலே பங்கெடுப்போம். ஆமென்.